السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال نبينا صلى الله عليه وسلم عن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم قال: إن الدين يسر ولن يشاد الدين أحد إلا غلبه، فسددوا وقاربوا وأبشروا واستعينوا بالغدوة والروحة وشيء من الدلجة. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நிச்சயமாக இந்த மார்க்கம் எளிதானது. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த மார்க்கம் எளிதானது என்று சொன்னால் மற்ற மதங்களிலே வணக்கங்கள் என்ற பெயரிலே அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள், தங்களை தாங்களே துன்பத்தில் ஆழ்த்தக்கூடிய செயல்கள், தங்களை அவர்கள் வற்புறுத்தி அந்த இறைவனுக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள், இது போன்ற எந்த ஒரு விஷயங்களும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே கிடையாது. நாம் நம்மையே அடித்துக்கொண்டு அல்லாஹுக்கு நாம் இபாதத் செய்ய வேண்டும், நாம் அந்த நெருப்பிலே ஓட வேண்டும் அல்லாஹுக்காக, நம்மை நாமே அறுத்து கொள்ள வேண்டும் அல்லாஹுக்காக, இப்படியெல்லாம் எந்த ஒரு கஷ்டமான ஒரு இபாதத்தையும் அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் நமக்கு சொல்லித் தருவதில்லை. மாறாக இந்த மார்க்கம் என்பது மிகவும் எளிமையாக இருக்கின்றது. எந்த அளவுக்கு எளிமை என்று சொன்னால், நமக்கு எத்தனை கடமைகள்? ஐந்து கடமைகள், ஆறு நம்பிக்கைகள். இந்த ஐந்து கடமைகளை, இந்த ஆறு நம்பிக்கைகளை யார் ஒருவர் நம்பி இந்த ஐந்து கடமைகளை யார் ஒருவர் செய்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை தருவதாக வாக்களிக்கின்றார். எவ்வளவு ஈஸியான நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம்.
காலையில் எழுந்தவுடன் நாம் அல்லாஹுவை வணங்க வேண்டும், அதாவது அவனை தொழ வேண்டும். அதுபோன்று ஒரு நாளைக்கு நாம் ஐந்து முறை அல்லாஹுவை வணங்க வேண்டும். அதற்கு ஏதாவது யாருக்காவது காசு கொடுக்கணுமா? யாருக்காவது அதற்கு காசு கொடுக்கணுமா என்று சொன்னால் அதெல்லாம் கிடையாது. மஸ்ஜிதும் ஃப்ரீ, அந்த நாம் வழிபடக்கூடிய அந்த இபாதத்தும் ஃப்ரீ. அந்த அளவுக்கு எளிமையான ஒரு மார்க்கம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த மார்க்கம் என்பது மிகவும் எளிமையானதாக இருக்கின்றது. அப்படி இந்த மார்க்கத்திலே ஒரு மனிதர் யோசிக்கின்றார், இவ்வளவு ஈஸியாக இருக்கின்றது இந்த மார்க்கம், நாம் அதிகமாக அல்லாஹுவை வழிபடுவோம் என்று சொல்லி ஒரு நாளைக்கு ஐந்து வேளைக்கு பதிலாக ஒரு மனிதர் ஐம்பது வேளை தொழுகின்றார் என்று சொன்னால் அது அவர் மேலேயே அவர் வைத்துக் கொள்ளக்கூடிய பாரம். இதற்கு அவருக்கு நன்மை கிடைக்குமா என்று சொன்னால் அவருக்கு நன்மை கிடைக்காது. ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் நமக்கு என்ன கற்றுத் தருகின்றான்? ஒரு நாளைக்கு நீங்கள் ஐந்து வேளை தொழுதால் போதும். ஃபஜர், லொஹர், அசர், மக்ரிப், இஷா இது போன்ற ஐந்து வேளைகளை நீங்கள் தொழுதால் போதும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதை நாம் செய்தால் மட்டும்தான் நமக்கு அந்த நன்மை கிடைக்கும். அப்படி நாமே நினைத்து கொண்டு நமக்கு அதிகமாக நன்மை வேண்டும் என்று சொல்லி நம் மீது நாம் கஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் அதற்கு நாம் அது நமக்கு கஷ்டமாக அமையுமே தவிர அது நமக்கு நன்மையாக அமையாது. ஏன் என்று சொன்னால் வேறு ஹதீஸ்களிலே வருகின்றது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இது போன்று நிறைய அமல்கள் என்று சொல்லி யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ அது நன்மையான காரியங்கள் ஆகாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியாக, எவரேனும் தம் மீது சிரமமான ஆக்கிக் கொண்டால் அது அவரை மிகைக்காமல் விடாது. இந்த மார்க்கத்திலே அல்லாஹுவும் அவனுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத்தராத ஏதாவது ஒரு விஷயத்தை நாமே அதிகமாக இந்த மார்க்கத்தில் கொண்டு வந்து நாம் செய்தோம் என்று சொன்னால் அது நம்மை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேற்றிவிடும். என்ன, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே பார்க்கின்றோமா இல்லையா? நன்மையான காரியம் என்று சொல்லி எத்தனை பேர் இஸ்லாமினுடைய பெயரிலே எத்தனையோ பிதஅத்தான விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் நன்மை கிடைக்குமா என்று சொன்னால் அதற்கெல்லாம் நன்மை கிடைக்காது. மாறாக அவர்கள் அந்த பிதாத் செய்த காரணத்தினால் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டே அவர்கள் வெளியேறி விடுவார்கள். பிதாத் என்பது நாம் நினைப்பது போன்று சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜுமாவுடைய மேடையிலும் அவர்களுடைய குத்பா ஆரம்பிக்கும் பொழுது இன்ன அஸ்தகல் ஹதீசி கிதாபுல்லாஹ் வ கைரல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் தலாலா வ குல்ல தலாலத்தின் ஃபின்னார். ஒவ்வொரு வழிகேடும் அது என்னவாக இருக்கின்றது, உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லிவிட்டு தான் தன்னுடைய குத்பாவையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பிப்பார்கள். அந்த அளவிற்கு இந்த பிதாத் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் மிக கடுமையானதாக இருக்கின்றது. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தோம் என்று சொன்னால் அதற்கு முதலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படி இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த விஷயத்தை நமக்கு செய்ய சொல்லி கட்டளையிட்டு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அதை செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் நாம் செய்தோம் என்று சொன்னால் அது நம்மீதே நாம் வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த பாரமாக இருக்கும். அதற்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது என்று இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு விளங்குகின்றது. அதற்கு அடுத்ததாக, யாரெல்லாம் எனவே நீங்கள் கூடுதலான வழிபாடுகளை உட்பட அனைத்து அனைத்து காரியங்களிலும் நடுநிலையே கடைபிடியுங்கள். ஒரு மனிதர் இருக்கின்றார், என்ன செய்கின்றார்? அவர் ஒரு நியத்து வைத்துக் கொள்கின்றார், நான் இனிமே டெய்லியும் தொழுதுகிட்டே இருப்பேன், எத்தனை ரக்காத்து கணக்கே கிடையாது, தொழுதுகிட்டே இருப்பேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நியத்து வைத்து அவர் செய்கின்றார் என்று சொன்னால் அதை அவர் தினமும் செய்ய வேண்டும். தினமும் அவரால் செய்ய முடியுமா? எந்த ஒரு வேலைக்கும் செல்லாமல் அவர் தினமும் அல்லாஹ்வை தொழுது கொண்டே இருக்க முடியுமா? தொழுது கொண்டே இருக்க முடியாது. ஏன்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வேற கடமைகளை வைத்திருக்கின்றான், வேறு பொறுப்புகளை நமக்கு தந்திருக்கின்றான். அந்த பொறுப்புகளை நாம் ஆற்ற வேண்டும், அந்த கடமைகளை நாம் செய்ய வேண்டும். அப்படி எந்த ஒரு மனிதரும் அவருக்கு முடியாத ஒரு விஷயத்தை அவர் தன் மீது அவர் கடமையாக்கி கொண்டால் அதை நிரந்தரமாக செய்ய முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதை நடுநிலையாக நீங்கள் செய்யுங்கள். ஒரு ஒருவருக்கு தர்மம் செய்கின்றோம் என்று சொன்னால் நாம் தினமும் அந்த தர்மத்தை அவருக்கு செய்ய வேண்டும். அதை ஒரு நாள் செய்துவிட்டு மறுநாள் விட்டுவிடக்கூடாது. ஒரு நியத்தை நாம் வைத்துக் கொள்கின்றோம் என்று சொன்னால், இந்த நன்மையான காரியத்தை நான் செய்ய போகின்றேன் என்று ஒரு நியத்தை வைத்து நாம் செய்கின்றோம் என்று சொன்னால் அந்த காரியத்தை நாம் நடுநிலையாக அதை தொடர்ச்சியாக நாம் செய்யும் பொழுதுதான் அதற்கான முழுமையான கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்குவான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸிலிருந்து ஒரு ஹதீஸ் நமக்கு தெரிய வருகின்றது. என்னவென்று சொன்னால், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ்.
ஜாஅ ஸலாசத்து ரஹத்தின் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா புயூதி அஸ்வாஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மூன்று பேர் கொண்ட ஒரு கூட்டம் என்ன செய்கின்றார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்களுடைய மனைவிகள் மனைவிமார்கள், அதாவது நம்முடைய அன்னையர்களிடத்திலே அவர்கள் வருகின்றார்கள். வந்து அவர்கள் கேட்கின்றார்கள், யுசாயிலூன அன் இபாதத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்கின்றார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வணக்க வழிபாடுகள் எவ்வாறு இருக்கும் என்று வந்த அந்த மூன்று நபர்கள் கேட்கின்றார்கள். அப்பொழுது ஃபலம்ம உஹ்பிரு கஅன்னம தகாலூஹா, அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்தந்த இபாதத்துகளை எல்லாம் செய்வார்கள் என்று சொல்லி அவர்களுடைய மனைவியர்கள் அந்த வந்த மூன்று பேரிடத்திலே அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்பொழுது இதை கேட்டுவிட்டு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஃபகாலு வ ஐன நஹ்னு மினன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் எப்பேற்பட்டவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே, நாம் எங்கே என்று சொல்லி, கது குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர், அவர்களுடைய முன்பின் பாவங்கள் அவர்களுக்கு அழிந்து விட்டன. அப்பேற்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இப்படி ஒரு செயலை செய்கின்றார்களே, இப்படி இபாதத் செய்கின்றார்களே என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? தம தமக்கு தாமே அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? தங்களுக்கு தாங்களே அவர்கள் நிறைய கடமைகளை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைய இந்த அமர்விலே நமக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த அமர்விலே அவர்கள் என்ன சொன்னார்கள், வந்த அதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்விலே பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே நம்மை எப்படி ஒன்று கூட்டினானோ அதே போன்று நாளை சொர்க்கத்திலும் அந்த சொர்க்கத்திலே நாளை உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்திலே நம்மை எல்லாம் ஒன்று சேர்ப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.